அவர்களை இதுவரை ஊழியர் சகோதரி பத்மாவதி ஜேம்ஸ் அம்மா அவர்கள் மிசாக்கா கனடாவிலிருந்து இணைந்து ஜெபங்களுக்கு கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவர்களுடன் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. சந்ததி சந்ததியாக கர்த்தர் தாமே அவரையும் ஒரு குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நாங்கள் இந்த வேளையிலும் ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார். வரவேற்போம். பிரைஸ் லார்ட் அம்மா.
Praise Lord, brother.
ஆமேன். இணைந்திருக்கிறவங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், மாலை வணக்கங்களை கூறுகிறோம். இந்த வேளையிலும் ஜெபங்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, வேத வார்த்தை கூடாக, வேத வாசிப்பு கூடாக கடந்து செல்ல போகிறோம். உங்களை பரிசுத்தாவியானவர் தாமே நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. புதிய புதிய பாடல்களை கர்த்தர் தந்து ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். அதற்காகவும் அவர் தந்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்தும ஆதாயத்துக்கும் எடுத்து வருகிற உங்களை பரிசுத்தாவியானவர் வழி நடத்துவாரா. உங்கள்ட்ட ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்க. God bless you.
ஆமென், ஆமென். வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆராதனை கூடாக கடந்து செல்வதற்கு முன்பாக முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்டு ஆராதனை கூடாக கடந்து செல்ல போகிறோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீக்கலாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மைகளை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நல்ல நாளுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
நீர் நல்ல தேவன் என்றதை என்று உமக்கு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர் என்று உம்மை துதிக்கிறேன். நீர் மகத்துவமான தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். சேனைகளின் கர்த்தர் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். இஸ்ரவேலின் ராஜன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். இம்மானுவேலனாய் நீர் எங்களோடு கூட இருப்பவர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். நீரே பரிசுத்தம் நிறைந்தவர் என்று உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் வல்லமையுள்ள தேவனும் அதிசயமான காரியங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். எங்களுக்காகவே நீர் உயிரை தந்த தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். எங்களோடு ஜீவிக்கும் அன்பான தேவனே, நீர் கிருபை நிறைந்தவர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். உம்முடைய பரிசுத்தமான கரம் எந்த நேரத்திலும் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜீவனற்ற எங்கள் வாழ்க்கையில் ஜீவன் தர வந்த எங்கள் தேவாதி தேவனே, நாங்கள் உடைக்கப்பட்டு நிற்கும் நேரங்கள் எல்லாம் எங்களை உருவாக்கி மகிழும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சொன்னதை செய்து முடிக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். யாக்கோபின் தேவன் நீர் எங்கள் துணையாளனாய் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். ஆபிரகாமின் தேவன் நீர் எங்கள் தேவனுமாய் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன். உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கும் போதும் துதிக்கும் போதும் உம்மிடம் இருந்து எங்களுக்கு ஒத்தாசை வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான சந்நிதியில் நின்று உம்மை எங்களை துதிக்க வைப்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். உம்முடைய நாமம் எங்களுக்கு அடைக்கலம் தரும் நாமமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமம் எங்களுக்கு சகாயம் செய்யும் நாமமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான உம்முடைய நாமத்தில் நீர் எங்களுக்கு தந்த பாதுகாப்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகாமலும் பஞ்ச காலத்தில் திருப்தியாக்கும் தேவனுமாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீதிமான்களாக உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட்டு உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கும் போதெல்லாம் இரக்கம் கொள்ளும் தேவனாக நீர் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொரு வழிகளிலும் நீர் பிரியமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மனதின் வாஞ்சைகளை நீர் நிறைவேற்றும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களால் முடியாத ஒவ்வொரு காரியங்களையும் நீர் நிறைவேற்றி தரும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் மத்தியில் அசைவாடிக் கொண்டிருக்கும் எங்கள் ஆவியான தேவனே, நீரே பரிசுத்தமான தேவன், நீரே மகத்துவமான தேவன், நீரே எங்களை ஆளுகை செய்யும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியே என்மேல் வாருமையா, கிருபைகள் தந்தவரே உமக்காய் வாழ்ந்திடுவேன். காயங்கள் ஆழமானாலும் என் வேதனைகள் ஆயிரமானாலும் கழுகு போல் பறந்திடவே புது பெலன் தந்திடுமே. உன்னதத்தின் ஆவியே என் மேல் வாருமையா, கிருபைகள் தந்தவரே நான் உமக்காய் வாழ்ந்திடுவே. நீரென்றும் என் துணையே, உம் வசனம் தான் தேற்றிடுதே, வல்லமையால் நிரப்பிடுமே, உம் சாட்சியாய் வாழ்ந்திடுவேன். உன்னதத்தின் ஆவியே என் மேல் வாருமையா, கிருபைகள் தந்தவரே நான் உமக்காய் வாழ்ந்திடுவேன். உன்னதரின் மறைவினிலே நான் என்றும் மறைந்திருப்பேன், வல்லவரின் நிழல் தனிலே என்றும் நான் இளைப்பாறுவேன். உன்னதத்தின் ஆவியே என்மேல் வாருமையா, கிருபைகள் தந்தவரே நான் உமக்காய் வாழ்ந்திடுவேன். நன்றி ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் நின்று நாங்கள் எங்கள் இரு கரங்களை உயர்த்தி உம்மை நோக்கி பார்க்கும் போதெல்லாம் நீர் இரக்கம் கொள்ளும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போது எங்கள் எங்களுக்கு அருகில் நெருங்கி வரும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன்னதமான தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபைகளை எங்களை விட்டு விலக்காமலும் உம்முடைய சமாதானம் நிலை பெயராமலும் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் நீர் எண்ணாமல் எங்களுக்காக பலியான தேவன் நீர். ஜீவனற்ற எங்கள் வாழ்க்கைக்கு ஜீவன் தர வந்த தேவன் நீர். எங்கள் பாவங்கள் சாபங்களை தோளில் சுமந்து கொண்ட தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் விழுந்து போக விடாமல் எங்களை உம்முடைய பரிசுத்தமான கரத்தால் தூங்கி தூக்கி எடுக்கிற தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பாதையில் நடக்க எங்களுக்கு கற்று தந்து கொண்டிருக்கிற தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் சோர்ந்து போகும் நேரங்கள் எல்லாம் எங்களை தாங்கிய உம்முடைய கரங்களுக்காக உமக்கு நன்றி ஐயா. எங்கள் பாதங்கள் இடறும் போது எங்களை நல்ல பாதைகளில் நடத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் ஆகிய தூயாதி தூயவரே, உம்மை போற்றுகிறேன். நீர் ஒருவராய் சாவாமை உடையவர் என்று, நீர் ஒருவராய் அதிசயமான காரியங்களை செய்பவர் என்று உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் எங்களை மீட்டெடுக்கும் உம்முடைய அன்பு கரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வனாந்திரமான பாதையிலும் வல்லமை உள்ள உம்முடைய கரம் எங்களை இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்தி கொண்டு வரும் அதிசயமான தேவன் நீராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பினாலும் மகிமையினாலும் நீர் எங்களை முடிசூட்டுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மிகுந்த இரக்கத்தினால் வியாதிகள் பலவீனங்களில் இருந்து எங்களை மீட்டெடுத்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதைக்கு வெளிச்சம் தரும் தேவாதி தேவனே, வார்த்தைகளால் நீர் எங்களோடு பேசுகிற தேவன், எங்கள் விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் செவிசாய்த்து கேட்கும் தேவன், அந்த வார்த்தைகளால் எங்களை அலங்கரிக்கும் தேவன், அந்த வார்த்தைகள் மூலம் எங்களுக்கு ஆறுதல் தரும் தேவன் ஆண்டவரே. இளமை முதல் முதுமை வரை நீர் எங்கள் எதிர்காலமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. எங்கள் எதிர்காலங்களை நீர் திட்டமிட்டு ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. அகில உலகத்தையே வார்த்தையால் சிருஷ்டித்த எங்கள் நல்ல தேவனே, எங்களுக்காகவே நீர் ஜீவனை தந்த ஜீவ நீரூற்று என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்கள் வாழ்க்கையின் பெலனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையின் துணையானார். எந்தன் இதயமே உமை பாடும், எந்தன் நினைவுகள் உமதாகும். எந்தன் இதயமே உமை பாடும், எந்தன் நினைவுகள் உமதாகும்.
இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். பொல்லா தீமைகள் அகன்றோட, எல்லா மாயையும் மறைந்தோட, உமதாவியின் அருள் காண வரும் காலங்கள் உமதாக. இந்த இதயமே உமை பாடும், எந்த நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இந்த உலகத்தை நீர் படைத்தீர், எல்லா உரிமையும் எனக்களித்தீர். உம் சித்தம் தழைத்தோங்க நான் பாடுவேன் உமக்காக. எந்த இதயமே உமை பாடும், எந்த நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். உந்தன் ஊழியம் செய்திடவே என்னை உமக்கென தெரிந்து கொண்டீர். உந்தன் சித்தம் என்னில் விளங்க என்னை படைக்கின்றேன் உமக்காக. எந்த இதயமே உமை பாடும், எந்த நினைவுகள் உமதாகும். நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் உம்முடைய செவிகள் எங்களுக்காக திறந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயரை சொல்லி அழைத்தேன் என்றவரே, தாயின் கருவிலிருந்து எங்களை நீர் உமக்காகவே முன்குறித்த தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. சத்துருவின் சகலவிதமான வல்லமைகளையும் மேற்கொள்ள எங்களுக்கு அதிகாரம் தந்த தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போதெல்லாம் சத்துரு நடுங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜெபித்து ஜெயமெடுக்க நீர் வைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் நாமத்திற்கு பயந்திருக்கும் உங்கள் மேல் சூரி நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொன்னவரே, உம்முடைய பாதத்தில் வந்து நாங்கள் பயத்தோடும் பக்தியோடும் வந்து நிற்கும் போதெல்லாம் நீதியின் சூரியனாய் எங்கள் மேல் கிருபை கொள்ளும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆரோக்கியம் தரும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை குணமாக்கும் இரட்சகராக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு ரட்சிப்பை தந்த தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி மடுக்கும் போது எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்றவரே உமக்கு நன் உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய சத்தத்திற்கு செவிமடுக்கும் பிள்ளைகளாக எத்தனையோ திரளான ஜனங்கள் மத்தியில் இருந்து எங்களை தெரிந்தெடுத்த தேவன் நீர். உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை துதிக்க வைக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. சமாதானத்தோடும் ஆரோக்கியத்தோடும் எங்களை நீர் வைத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆவியானவரே. எத்தனையோ வியாதிகள், பலவீனங்கள், வாத நோய்கள் வந்த போதிலும் எங்களை உம்முடைய கரத்தினால் நீர் மூடி மறைத்த தேவன், எங்கள் குடும்பங்களின் பரிகாரியாய் நீர் இருந்த தேவன் ஆண்டவரே. நீர் மருத்துவராக எங்கள் வியாதி பலவீனங்களில் எங்களோடு இருந்த தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த நாமம் நாங்கள் தரிக்கப்பட்டவர்களாக உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ண எங்களுக்கு கற்றுத்தந்த எங்கள் தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்காக நாங்கள் காத்திருக்கும் போது எங்களை வெட்கப்பட்டு போக விடாமல் காத்து கொண்டவரே உமக்கே துதிகன மகிமை செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமக்கே துதிகன மகிமை செலுத்துகிறேன். ஆபத்தான நேரங்கள் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எல்லா விதமான உபத்திரவங்களுக்கும் எங்களை விடுவிக்கும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கால்களை நீர் வலைக்கு நீக்கலாக்கி விடும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களாக நாங்கள் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை நோக்கி கூப்பிடும் போது எல்லா விதமான இடுக்கண்களுக்கும் உபத்திரவங்களுக்கும் எங்களை விடுவிக்கும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. வசனங்களை அனுப்பி நீர் எங்களோடு பேசும் தேவன், வசனங்களால் எங்களை குணமாக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுடைய நம்பிக்கையின்படியும் விசுவாசத்தின்படியும் எங்களை ரட்சிக்கும் தேவாதி தேவனே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சத்துருவின் பொல்லாத கிரிகைகளை அழிக்கவே உலகிற்கு வந்தவரே உமக்கு நன்றி. சத்துரு எங்களோடு போராடும் போது நீர் எங்களுக்காக சத்துருவோடு யுத்தம் செய்யும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போதெல்லாம் சத்துருவின் சகல கிரிகைகளும் அழிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
வாஞ்சியோடு நாங்கள் உம்முடைய பாதத்தை தேடி ஓடி வார நேரம் எல்லாம் எங்களை விடுவிக்கிற தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்றவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்து நீரே எங்கள் தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கும் நேரங்கள் எல்லாம் எங்களை விடுவிக்கும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அலங்கரிக்கும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், அக்கினியில் நடக்கும் போது நான் கூட இருப்பேன் என்று சொன்னவரே, நீர் வார்த்தை வார்த்தைகள் மாறாத தேவன் ஆண்டவரே. நீர் வாக்கு மாறாத தேவன். நீர் சொன்னதை செய்து முடிக்கும் வரை எங்களை கைவிடாத தேவன். நீர் சொன்னதை செய்து நிறைவேற்றும் தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். யாக்கோபே நீ பயப்படாதே, கலங்கிடாதே, திகையாதே. யாக்கோபே நீ பயப்படாதே, கலங்கிடாதே, திகையாதே. உந்தன் தேவன் நான் உன்னோடிருப்பேனே, கண்மணி போல காத்திடுவேனே, எதற்கும் கலங்காதே. என்னுடைய வலக்கரத்தால் நீதி செய்து சகாயம் செய்வேன். இஸ்ரவேலே பயப்படாதே, தாங்கி தப்புவிப்பேன். யாக்கோபே நீ பயப்படாதே, கலங்கிடாதே, திகையாதே. தண்ணீரை கடக்கும் போதும் உன்னுடனே நான் இருப்பேன். ஆறுகளை நீ கடக்கும் போது அலைகள் வருவதில்லை. யாக்கோபே நீ பயப்படாதே, கலங்கிடாதே, திகையாதே. அக்கினியில் நடக்கும் போதும் அதிலும் துணையிருப்பார். அக்கினி உன்மேல் பற்றி விடாமல் அணைத்து காத்திடுவார். யாக்கோபே நீ பயப்படாதே, கலங்கிடாதே, திகையாதே. நன்றி ஆண்டவரே. உம்மை தேடுபவர்களுக்கு நீர் பலம் கொடுக்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவரே, நீர் மகிமைக்கு பாத்திரர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். நீர் மாட்சிமை நிறைந்த தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். ஒன்றுமில்லாத எங்களை உம்முடைய காருண்யத்தினால் உயர்த்தி வைத்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பாதைகள் எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் பாதைக்கு வெளிச்சம் தந்து நடத்தும் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் உயிரோடு உயிராக கலந்த எங்கள் நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்ற வார்த்தைகளின்படி ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி தரும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதிகள், பலவீனங்கள் நேரங்களில், எங்கள் கண்ணீரின் நேரங்களில் எங்கள் ஆதரவின் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிலைப்படுத்தும் எங்கள் தேவாதி தேவனே, நீர் பூமியை அஸ்திவாரப்படுத்தும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் உண்டு பண்ணின உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஐயா. உம்முடைய சமூகத்தில் எங்களை மறைத்து வைத்து காத்து நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினால் சத்துருக்களை அழிக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு யோசனையில் பெரியவராக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய ஆலோசனையின் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கு செல்ல வேணும், எங்கு என்ன செய்ய வேணும் என்று எங்களுக்கு சொல்லி தரும் ஆவியானவராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை நோக்கி துதிக்கும் சத்தங்களில் சத்துருவின் ஆரவாரங்கள் அடங்கி போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் நடுவில் மகிமையாய் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவருக்கே, அந்த மகிமையின் தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஒருவரும் எதிர்த்து எங்களை நிற்காதபடி எங்களை பலப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான உம்முடைய ஜீவ ரத்தத்தை நாங்கள் வசிக்கும் இல்லங்களில் தெளித்து எங்களை பாதுகாத்து கொள்ளும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். முடிந்தது என்ற சூழ்நிலைகளையும் நீர் புதுப்பிக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் எங்கள் நடுவில் வாசம் செய்யும் தேவனாக இருந்து எங்களை துதிக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கோட்டையும் அரணுமாய் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களை பரிசுத்தப்படுத்துபவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். செம்மையானவர்களின் இருதயத்தில் சமாதானம் தந்து நடத்துபவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். எங்களை வாலாக்காமல் தலையாக்குபவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வேதத்தை நாங்கள் வாசிக்கும் போதெல்லாம் எந்த வார்த்தைகளை எங்கள் கண்கள் காண வேணும் என்று ஒவ்வொரு வார்த்தைகளையும் எங்கள் கண்களுக்கு வெளிச்சமாய் காட்டுபவரே உமக்கு நன்றி ஐயா. சத்துருவின் பொறாமையான கண்களுக்கு எங்களை விலக்கி காத்து கொள்பவரே உமக்கு நன்றி. மனுஷரின் வன்கண்களில் நின்று எங்களை காத்து கொள்பவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு பாதுகாப்பின் தேவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை கரம் பிடித்து நடத்துபவராக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்தித்தும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் எங்கள் குறைவுகளை நீர் நிறைவாக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீர், நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீர், நன்றி நன்றி ஐயா. நான் எனது பிள்ளைக்கு நல்ல ஈவை கொடுக்கிறேன், பரமபிதா அதை பார்க்கிலும் கொடுத்திடுவாரே. நான் எனது பிள்ளைக்கு நல்ல ஈவை கொடுக்கிறேன், பரமபிதா அதை பார்க்கிலும் கொடுத்திடுவாரே. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பீர், நன்றி நன்றி ஐயா.
அன்றாடம் வேண்டிய ஆகாரம் தாருமே, தீமை என்னை அணுகாமல் காக்கும் தெய்வமே. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பீர். நன்றி நன்றி ஐயா. ஆபிரகாமை அழைத்தீரே, ஆசீர்வாதம் கொடுத்தீரே, அதுபோல எம்மையும் ஆசீர்வதியும். நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பீர். நன்றி நன்றி ஐயா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் இணைந்து பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, வேத வார்த்தை கூடாக, வேத வாசிப்பு கூடாக, ஜெபங்களுக்கூடாக வழிநடத்தி உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கர்த்தரை சித்தமான நாளை நாளிலே இன்னும் ஒரு நேரடி ஒலிபரப்பிலே ஜெபங்களோடு துதிகளோடு வழிநடத்தப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தர் தந்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்ம ஆதாயத்துக்காகவும் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி வழிநடத்தி உங்களையும் கர்த்தர் உயர்த்தி வழிநடத்துவாராக என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் திரும்பவுமாக நாளை நாளிலே சந்திப்போம். அதுவரையும் தேவசமாத கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோமா. God bless you. Amen.
ஆமேன், ஆமேன். நன்றி பிரதர். ஆண்டவர் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நன்றி. God bless you.
Amen. God bless you. அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டனவர்கள் லண்டன் யூகேலிருந்து இணைந்து கர்த்தரண்டை ஜெபங்கள், துதிகள், பாடல்கள் கூடாக வழிநடத்தி, வேத வார்த்தை கூடாக, வேத வாசிப்பு கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவர்களுடனும் கூட இருந்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் இந்த வேளையிலும் அவரிடமிருந்து விடைபெறுவோம். திரும்பவுமாக நாளை நாளிலே இதே நேரத்திலே திரும்பவுமாக சந்திப்போம். அதே வேளையிலே ஃபேஸ்புக் கூடாக, ட்விட்டர் கூடாக, யூடியூப் கூடாக மறு ஒலிபரப்பிலே செல்கின்ற பொழுதும் கர்த்தர் வழி நடத்துவாராக. கேட்கின்ற ஒவ்வொருவரும் விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர்.